ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக ஹாப்பியாக இருக்கீங்க நம்புகிறேன். நானும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இது ஃபஸ்ட்டு டே வாங்கின அன்னைக்கு மறுநாள் பூத்தது. இது தொட்டியில் வச்சதுக்கப்புறம் பூத்தது. செம்பருத்தி செடியை பார்த்தீங்களா, ரொம்ப வீக்காக இருக்குது, இலைகள்லாம் உதிர்த்து இருந்தது. அதுக்கப்புறம் மருந்து அடித்ததுக்கப்புறம் இப்போ ஒரு நாலு பூ பூக்க ஆரம்பிச்சிருக்கு. அப்புறம் இந்த செடி, இந்த செடியோட பேர் வந்து பிலோலென்ட்ரான். இது வந்து முந்நூறுரூபா கடையில் ஒரு செடி. ஆனால் வாங்க முடியாது, ரொம்ப ரேட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நாங்கள் வாங்கலை. ஆனால் பாருங்கள், நான் வந்து இந்த செடி இன்டோர் பிளான்ட்ஸ் வைக்க ஆரம்பித்ததுலேருந்து எனக்கு ஒவ்வொரு செடியும் வீட்டுக்கு கிஃப்டாக வர்ற மாதிரி வருது பாருங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் சின்கோனியன் வச்சுருந்தேன், அது என் ஃப்ரெண்டு கொடுத்தது தான். நான் கடையில் வாங்கலாம், நான் கடையில் ரேட்டு கூட, இது அதை விட ரேட்டு கூட. இந்த செடி வந்து ஒரு இடத்துல வந்து நிறைய செடி வேஸ்ட்டாக வெட்டி போட்டிருந்துருப்பாங்க போல். அதுலேருந்து என் ஹஸ்பண்ட் எடுத்துகிட்டு வந்தாங்க. நான் கொண்டு வந்து ஒரு ரெண்டு மூணு நாளாக தண்ணியிலே போட்டு வச்சுருந்தேன். ஏன்னா அதுக்கு வைக்கிறதுக்கு பவுல் எதுவுமே இல்லை. அதனால் என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது எங்கள் வீட்டுக்காரங்க வந்து ஈவினிங் வந்து ஊருக்கு கிளம்பிட்டு இருந்தாங்க. சரி, அப்போ வீட்டில் நல்லா பழங்கள் கொஞ்சம் பெருசான பழங்களாக பார்த்து பறிப்போம், பறிச்சுட்டு ஊருக்கு கொஞ்சம் கொடுத்து விட்டுட்டு வீட்டில் பசங்களுக்கும் கொஞ்சம் எடுத்து வைப்போம்னு சொல்லிட்டு பறிச்சிட்டு இருந்தேன். என் சின்ன பையன்தான் உள்ளே செடிக்குள்ளே மரத்துக்குள்ளெல்லாம் போய் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தான். இதில் ஒரு பத்து பழம் நல்ல பழம், அதில் ஒரு நாலு பழம் வந்து அணில் கடித்தது. பொதுவாகவே எந்த உயிரினமும் கடிக்கிற பழங்கள் வந்து இயற்கையானது, செயற்கை மருந்து கலக்காதது, பூச்சிக்கொல்லி கலக்காதது, அது சாப்பிட்லாங்கிறதுக்கு அர்த்தம் தான். அதனால் அதில் நல்ல பத்து பழங்களில் ஒரு ஏழு பழம் மட்டும் ஊருக்கு கொண்டு போனாங்க. மீதி மூணு பழமும் அந்த அணில் கடித்ததுமே நான் வீட்டில் எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் இந்த சைடு நாங்கள் எந்த செடியுமே மரமுமே இது வரைக்கும் நட்டினது கிடையாது, சும்மா தான் இருக்கும். புல்லாக இருந்தது முளைச்சி. அதனால் எங்கள் வீட்டுக்காரங்க தண்ணி பாய்ச்சி கொஞ்சம் அது நல்லா ஊறினதுக்கப்புறம் தானே புல்லை வந்து களைவரண்டி வச்சு எடுக்க முடியும்னு சொல்லிட்டு அவங்க எடுத்து வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் நானும் என் குட்டி பையனும் வந்து நல்லா மண்ணை கிளறி விட்டுட்டு, இந்த விதெல்லாம் போன வருஷமே நான் வாங்கி வச்சுருந்தது. ஆடி மாதம் விதைக்கலாம் சொல்லுவாங்கள்ல, ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு சொல்லி அப்போ வச்சுருந்தது. ஆனால் அந்த டைமில் அப்படியே ஏதோ ஒரு இதனால லேசினஸ்னால பண்ணாமல் விட்டுட்டேன். ஆனால் அந்த வீட்டுக்கு வந்த புதுசில் விவரம் தெரியாமல் தக்காளி விதையை சும்மா தூவி விட்டுட்டேன். அதில் கொ ரொம்ப அதிகமாக செடி நூறுக்கு மேலே வந்துட்டு, அப்புறம் அதை எடுத்து நாற்று எடுத்து தனியாகவும் கேப் விட்டு நட்டுனேன். ஆனால் அது நாட்டு தக்காளிங்கிறதுனால நல்லா அப்படி அந்த வெயிட்டு தாங்காமல் அந்த கிளைகள்லாம் அப்படியே சரிஞ்சு சரிஞ்சு படுத்து கிடந்து நிறைய காய் போட்டுது. அந்த டைமில் டெய்லி ஒரு ஆறு வீட்டுக்கு நான் தக்காளி கொடுக்குற அளவுக்கு எனக்கு போட்டுச்சு. நல்ல வெரைட்டிஸாக தக்காளி சாதம், தக்காளி கூட்டு, தக்காளி சட்னின்னு சாப்பிட்டோம் செழிக்க செழிக்க. அப்புறம் மறு வருஷம் போட நினச்சேன், போடலை. அந்த விதை தான் இது. அப்புறம் ரெண்டாவது வெண்டைக்காய் விதை, அதையுமே இப்படி கேப் விட்டு கேப் விட்டு விரலால் குழி மாதிரி பறிச்சுட்டு எல்லாத்துலேயுமே ரெண்டு மூணு விதை போட்டேன். ஏன்னா ஏதாவது ஒரு விதை தான் க நல்லா இருக்கும், மற்ற ரெண்டு விதை எப்படி இருக்குன்னு தெரியாது, அப்படி தான் வைக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால் அப்படி கேப் விட்டே வச்சேன். அப்படி ஒவ்வொன்றா பண்ணிகிட்டே வந்தேன். அப்புறம் இது சீனி அவரைக்காய் விதை. சில இடங்களில் விரலால் பண்ண முடியல, அதனால் சரி கம்பியை வச்சு ஹோல் போட்டுக்கோன்னு சொல்லி ஹோல் போட்டு போட்டுட்ருந்தேன். சீனி அவரைக்காய் விதை எல்லாத்துலேயுமே நான் பாதி பாதி தான் போட்டேன். ஒரு பேக்கெட்டில் நிறைய விதை இருந்தது. அதனால நான் வந்து எல்லாத்துலேயுமே பாதி பாதி தான் போட்டிருக்கேன். மீதி பாதி அப்படியே பேக் பண்ணி வச்சுட்டேன். எப்போவுமே எங்கள் வீட்டில் வந்து கீரை விதைகள் இருக்கும், தண்டு கீரை அரைக்கீரைன்னு சொல்லி. பொன்னாங்கண்ணி கீரை விதை மட்டும் நான் வாங்கலை. ஏன்னா அது வந்து நம்ம ஒரு கட்டு கடையில் பொன்னாங்கண்ணி கீரை வாங்குறோன்னு வைங்களேன், அந்த இலையெல்லாம் நம்ம சமையலுக்கு எடுத்துட்டு காம்பை நட்டி வச்சாலே வளர்ந்துரும். அதனால் நான் அப்படி தான் பண்ணுவேன். இது வந்து தண்டுக்கீரை விதை. இதில் பாதி தான் எடுத்து அப்படி தூவி விட்டுட்டு அதில் மணல் அப்படி மேலாப்பில் மூடி விட்டுட்டேன். ஏன்னா நம்ம ரொம்ப கிளறணுன்னா விதைகள் எல்லாம் ஒரே பக்கமாக விழுந்துடக்கூடாது கொத்தான்னு சொல்லிட்டு. அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து சிறுகீரை சொல்லுவாங்களா, அதாவது சாரி அரைக்கீரை. அந்த அரைக்கீரை விதையை வந்து அதே மாதிரி போட்டு மண்ணெல்லாம் அதில் மேவி விட்டுட்டேன். தண்ணி வந்து நம்ம ரொம்பையும் ஓசை வச்சு அடித்தோம்னா விதைகள் வந்து ஓடிரும். அதனால் தெளித்த மாதிரி தான் பாய்க்கணுங்கிறதுனால மறுநாள் தான் பாய்ச்சேன். நான் ஆல்ரெடி அது ஈரமாக தான் இருந்தது மண். இந்த இடம் மட்டும் நான் விட்டுருக்கேன். ஏன்னா என்கிட்ட கத்திரி விதை இல்லை, அதனால் அது வாங்கிட்டு வந்தப்புறம் போட்டுக்கலான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இது நெக்ஸ்ட்டு டே நெக்ஸ்ட் டே வந்து அந்த பவுல் மட்டும் ரெண்டு வாங்கிட்டு வந்தாங்க வீட்டில். அந்த செடி வம்பான பாருங்கள், இலெல்லாம் பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. வந்தது அன்னைக்கும் நான் வைக்கிற அன்னைக்கும் அதான் வம்பா போயிடக்கூடாது, கடையில் வாங்குறதா இருந்தால் என்ன ரேட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் நினைப்பீங்க இதுக்கு இவ்வளோ செலவழிக்காங்க இன்டோர் பிளான்ட்ஸுக்கு அப்படின்னு நினைப்பீங்க. இல்லை, இந்த கோழிக்காய் ஐட்டங்களும் சரி, இந்த மாதிரி பெப்பர்ஸு ஐட்டமும் சரி, எங்கள் அம்மா கடையில் சேல்ஸ் ஆகாமல் ரொம்ப வருஷமாக கிடந்ததை தான் எங்கள் அம்மாவை கொண்டு வர சொல்லி நான் யூஸ் பண்ணுறேன். நான் காசு கொடுத்து எதுவுமே வாங்கலை. ஆனால் அந்த பவுல் மட்டும் காசு கொடுத்து வாங்கினேன். ஏன்னா என்கிட்ட வந்து பவுல் எதுவுமே கிடையாது. பிளாஸ்டிக் ஐட்டத்தில் வைக்கலாம் அப்படின்னா நம்ம அந்த பெப்பர்ஸ் போட்டாலும் தெரியாது. இந்த வேறு அந்த பிளான்ட்ஸ்லாம் நம்ம வந்து இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டானதில் உள்ளே வச்சா தான் நல்லா இருக்கும். அதனால் நான் வந்து இந்த மாதிரி உள்ளதில் வைக்கிறேன். இது வந்து நம்ம லிவிங் ரூமில் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கிச்சனில் ஒன்று, லிவிங் ரூமில் ஹாலில் ஒன்று வச்சுக்கலாம் அப்படின்னு தான் பிளானில் பண்ணிகிட்டு இருந்தேன். இதில் வந்து நான் கொஞ்சம் பழுத்தலையெல்லாம் வெட்டிட்டு வேறு ரொம்ப ஸ்டெம்மெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஹார்டாக இருக்குது. அதனால் அடியில் உள்ளதெல்லாம் வெட்டி இது மண்ணில் வைக்கிறதுக்காக வச்சுக்கிட்டேன். ஏன்னா நம்ம வந்து தண்ணியில் போட்டிருக்க செடி வந்து இப்படியே இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏதாவது ஒன்று ஆயிடுச்சு அப்படின்னா கூட நம்ம மறுபடியும் கடையில் வாங்க முடியாது. அதனால் மண்ணில் நட்டி வச்சுக்கலாம்னு சொல்லி அந்த ஸ்டெம்மெல்லாம் நான் தனியாக தண்ணியில் போட்டு வச்சுட்டேன். மி மிச்சம் இருக்கிறத மட்டும் நான் ஒவ்வொரு பவுலையும் ரெண்டு ரெண்டு பிளான்ட்ஸ் போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம அதுக்கப்புறம் மாற்றிக்கலாம்னு சொல்லிட்டு. ஏன்னா ரெண்டு பவுல் தான் இருக்குது.
இதை வந்து நான் வந்து தண்ணி ஊற்றிட்டு வேணுங்கிற அளவுக்கு பெப்பல்ஸ் பாதி தனியாக எடுத்து வச்சுருந்தேன், பாதி தான் போட்டிருந்தேன் அந்த பேக்கெட்டில் ஓப்பன் பண்ணி. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு செடி வச்ச பிறகு போட்டேன். ஏன்னா அந்த செடி வந்து பேலன்ஸ் வெயிட்டு தாங்காமல் சரியுது. இந்த பெப்பல்ஸ் போடும்போது தான் ஸ்ட்ரெயிட்டாக நிற்கிது, அதனால தான் போடுறேன். ஆனால் நீங்கள் பெப்பல்ஸ் இல்லாமல் வெறும் பவுல் மட்டும் தண்ணி மட்டும் ஊற்றி ஊற்றி வச்சிங்கன்னா இதை விட நல்லா தான் இருக்கும். ஆனால் பெப்பல்ஸ் இருக்கிறதுனால நான் எக்ஸ்ட்ரா போடுறேன். அப்புறம் கிச்சனில் வச்சு பார்த்தேன், ரைட் சைடில், லெஃப்ட் சைடில் ஆல்ரெடி சின்கோனியம் இருக்குது. வச்சு பார்த்துட்டு இந்த மணி பிளான்ட்டை வந்து நான் மேலே செல்ஃபில் வைக்கலான்னு சொல்லிட்டு செல்ஃபில், அதாவது நம்ம மேலே அந்த பயிர் வகைகள்லாம் வச்சுருந்தோம்ல அதுலேயும் வச்சேன். அழகாக தான் இருந்தது. இருந்தாலும் எனக்கு லிவிங் ரூமில் வந்து அந்த ஃபோட்டோஸ்லாம் இதுக்கு முன்னாடி வச்சுருந்தேன். ஏன்னா எங்கள் வீட்டுக்காரங்க புது வீட்டில் ஆணியே அடித்து தராதனால அப்படியே ஃபோட்டோஸ் அங்கேயே தான் இன்ன வரைக்கும் இருக்குது. சரி, அதை எடுத்துட்டு இந்த பிளான்ட்ஸ் எல்லாம் வச்சு பார்ப்போம், நல்லா க்ரீனரியாக நேச்சுரலாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வச்சு பார்த்தேன். அவ்வளோ நேச்சராக இருந்தது. எனக்கு அப்படியே உட்காந்துருக்கும் போதே அவ்வளோ மைண்டுக்கு நல்லா இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் அந்த வீட்டு தோட்டம் வந்து வளர்ந்ததுக்கப்புறம், செடி கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். Thank you friends, bye.